ஸோ இன்றைக்கி காலையில் வந்து எழுந்திரிச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து குட் பேட் அக்லி படத்தோட டீமுக்கிட்டேருந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட பக்காவான ஒரு நியூஸுங்க. சாலிடாக வந்து இந்த விஷயம் வந்து 2-3 நாளுக்கு அப்புறமா தான் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். போன வீடியோவில் கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து சடனாக இப்போ இந்த நியூஸ் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கை adhik ravichandran செம்ம ஸ்பீடாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. எந்த அளவுக்கு ஸ்பீடுனா ஜெட்டு வேகம். ஸோ வேறு மாதிரி ஒரு சம்பவத்துக்கு இவர் வந்து தயாராகிட்டு இருக்காரு. ஸோ மார்க்காண்டனி படம் எந்த அளவுக்கு இவர் வந்து பேரும் புகழும் வாங்கி கொடுத்துச்சோ அதை விட 3 மடங்கு இந்த குட் பேட் அக்லி படம் பேரும் புகழும் இவருக்கு வாங்கி கொடுக்க போகுது. இந்த படம் பர்டிகுலராக இந்த அளவுக்கு இவர் ஸ்பீடாக எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமே நேரம்தான். கிடைக்கிற நேரத்தை சரியாக பயன்படுத்தணும் adhik ravichandran முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வேறு மாதிரி ஒரு படமாக தான் இந்த படம் வந்து வெளில வரப்போகுது. சாலிடாக இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவான ஒரு ட்ரீட் மெட்டீரியல் சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். சாலிடாக இப்படி ஒரு என்கேஜிங்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம் I think வந்து ஒரு 5-6 வருஷமாக வரவே இல்லைங்க. இந்த படத்தோட மேக்கிங்கும் புதுசாக இருக்கும், இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் செம்மையாக இருக்கும், இந்த படத்தோட ஸ்டோரி அந்த டெல்லிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். சாலிடாக இந்த படம் adhik ravichandranக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு படமோ அதே மாதிரி தான் மைதிரி மூவி மேக்கர்ஸுக்கும் இந்த படம் பர்டிகுலராக செம்ம முக்கியமான படங்க. இந்த படத்துக்கு இவங்க ஏகப்பட்ட பிளான் வச்சுருக்காங்க. சாலிடாக ஒவ்வொரு பிளானையும் இவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறப்ப நமக்கு உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸாக இருக்க தான் போகுது. இந்த படம் பர்டிகுலராக வந்து ஏகப்பட்ட நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்க. சாலிடாக இந்த படம் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக வந்து பெருசாக பேசப்படும். அதே மாதிரி காஸ்ட் ஓரியன்டாகவும் இந்த படம் பெருசாக பேசப்படும். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட வந்து vidaamuyarchi படத்தோட பட்ஜெட்டை விட ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த vidaamuyarchi படத்தோட அந்த பட்ஜெட்டை விட இந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்களோட தேர்வுகள் மட்டும்தான். சாலிடாக இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன், இப்போ கிடைச்ச அதிகாரமான ஒரு நியூஸ் என்னன்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஃபஸ்ட்டு ஷெடியூலை adhik ravichandranும் அப்புறம் ajith சாரும் சேர்ந்து முடிச்சிட்டாங்க. சாலிடாக குட் பேட் அக்லி படம் சம்பந்தமான முதல் ஷெடியூல் ஹைதராபாத்தில் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த நியூஸ் பர்டிகுலராக வந்து உண்மையிலேயே ஏகப்பட்ட பேருக்கு செம்ம சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இந்த அளவுக்கு வேகமாக வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூலே இவர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காருன்னா இன்னும் மீதி இருக்கிற 3-4 ஷெடியூல்லாம் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப கம்மியான டேஸில் வந்து இவர் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவார் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் இவங்க ஷூட் பண்ணியிருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? 2 சண்டை காட்சியை இவங்க வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க, ஒரு பாடல் காட்சியை இவங்க எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 2 சண்டை காட்சியுமே இவங்க ஹைதராபாத்தில் ஷூட் பண்ணுற மாதிரி பிளானே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஷெட்யூலே வந்து ஃபாரின் ஷெட்யூல் தான் இவங்க வந்து பிளான் பண்ணாங்க. பட் எலெக்ஷன் ப்ராப்ளம், அப்புறம் வந்து விடாமுயற்சியோட கடைசி ஷெட்யூல் ப்ராப்ளம், ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சு தான் adhik ravichandran வந்து ஹைதராபாத்தில் இருக்கிற ஃபிலிம் சிட்டியில் இந்த படத்தோட முதல் கட்ட ஷூட்டை வந்து எடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாப்புல. சொன்ன மாதிரியே வந்து எடுத்து முடிச்சிட்டாப்புல. கிட்டத்தட்ட ஹைதராபாத்தில் 2-3 ஸ்டூடியோவில் மாற்றி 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 கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாங்க நான் ஸ்டாப்பாக. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரனும் சரி, அப்புறம் வந்து குட் பேட் அக்லி படத்தோட டீமும் சரி, ajith சாரும் சரி, கிட்டத்தட்ட ஈவினிங் 5-6 மணிக்கெல்லாம் வந்து சென்னை வந்துடுவாங்க இந்நேரம். ஏன்னா வந்து ajith சார் பார்த்தீங்கன்னா சாலிடாக வந்து ஒரு வாரத்துக்கு பிரேக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் vidaamuyarchi பற்றி எக்ஸ்க்ளூசிவான பல விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக இந்த ஷெட்யூலை இவங்க முடித்ததுக்கப்புறம் அடுத்த ஷெட்யூலில் வந்து adhik ravichandran வந்து ஃபாரின் ஷெட்யூலில் தான் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒன்று ஜப்பான், இன்னொன்று வந்து ரஷ்யா. இந்த 2 கண்ட்ரிலையுமே இந்த குட் பேட் அக்லி படத்தோட நெக்ஸ்ட் ஷெட்யூலை adhik ravichandran பிளான் பண்ணிட்டு இருக்காரு. சாலிடாக இந்த 2 கண்ட்ரிலையுமே இவங்க வந்து எத்தனை நாள் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கை நடத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியவே இல்லை. ஆனால் அக்யூரேட்டாக நம்மளால் எதுவும் சொல்ல முடியல. பட் ஆனால் வந்து ஓரளவுக்கு வந்து கணிக்க முடியுது. மேக்சிமம் வந்து 45 நாள் இல்லைன்னா வந்து 35 நாள் இந்த படத்தோட ஷூட்டிங்கை ரஷ்யாவிலையும் அப்புறம் வந்து ஜப்பான்லேயும் adhik ravichandran நடத்துகிற மாதிரி திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் சம்மந்தமாக இப்போ கிடச்சிருக்கு. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக இந்த படத்தோட அந்த டீசர் கூடிய சீக்கிரமே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த படத்தோட முதல் ஷெடியூலே இவர் இவ்வளோ வேகமாக முடிச்சிருக்காருன்னா அடுத்தடுத்த ஷெடியூல் எப்படியும் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாப்புல. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குட் பேட் அக்லி படத்தில் இந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் இப்போ வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த படத்தோட அவுட்புட்டை கிட்டத்தட்ட வந்து விஎஃப்எக்ஸ் எடிட்டிங்கு, அப்புறம் வந்து சிஜி ஒர்க்கு இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வித்தவுட் எடிட்டிங்கில் இந்த படத்தோட இப்போ எடுத்த ஃபுல் ஃபுட்டேஜை வந்து ajith சார் வந்து பார்த்துருக்காங்க மாண்டேஜ் வேர்டாக. ஸோ கிட்டத்தட்ட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. adhik ரவிச்சந்திரன்ட்ட பாராட்டியிருக்காங்க. நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொன்னேன், குட் பேட் அக்லி படம் சம்மந்தமான அவுட்புட்டு நல்லா வந்திருக்கு, இதனால ajith இவங்க ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த போன வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த தடவை ரொம்ப அக்யூரேட்டாக எல்லா விஷயத்தையும் கவனித்து பார்த்து பாராட்டியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ஃபன்னான, ஒரு ஜாலியான, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விதமான டிஃப்ரெண்டான ஒரு மூவிங்க. இது கிட்டத்தட்ட வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுமே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. Ajith சாரே எனக்கு வந்து பிடிக்காதுப்பா, நான் அவரோட படம் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த படத்தோட அந்த மேக்கிங்கெல்லாம் பார்த்துட்டு, இந்த படத்தோட அந்த டீசரு, ட்ரெய்லர் இதெல்லாம் பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு வந்து ஆர்வமாக இருப்பாங்க. சாலிடாக இந்த படத்தோட இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றா நமக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா படத்தோட ஷூட்டிங் செம்ம ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்த ஷெட்யூல் இவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கு ஃபாரின் கண்ட்ரி ரஷ்யா, அப்புறம் வந்து ஜப்பான். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த ஷெட்யூல் இவங்க வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் மாதம். ஸோ ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் இந்த ஷெட்யூலை இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபைனலாக இதுதான் இப்போதைக்கு கிடைச்ச ஒரு அப்டேட்டு. ஸோ எனிவே படத்தோட ஷூட்டிங் வேகமாக போகிறதுனால எப்போ வேணாலும் என்னைக்கு வேணாலும் படம் சம்பந்தமான முக்கியமான அப்டேட்டுகள் வெளில வரலாம். ஸோ காத்திருப்போம், தொடர்ந்து பேசுவோம். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.